இந்தியாவில் இருக்கிற பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றா கருதப்படுற திருப்பதி கோவிலில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்து இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொந்தமான கோவிந்தராஜசாமி திருக்கோவில் மூலவர் சந்நிதியில் 3 தங்க கிரீடங்கள் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி காணாமல் போனதாக தேவஸ்தான அதிகாரிகள் போலீஸில் புகார் அளிச்சு இருந்தாங்க. இதனால் அங்குள்ள cctv கேமராக்களை ஆராய்ச்சி செஞ்சு சந்தேகத்துக்கிடமாக நடந்த ஒரு வாலிபரோட ஃபோட்டோவை வெளியிட்டு இவனை பற்றி தகவல்கள் சொன்னால் தக்க சன்மானம் தரப்படும்னு திருப்பதி police அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இவனை மும்பையில் கைது செஞ்சுருக்காங்க காவல்துறை. இவனோட பெயர் ஆகாஷ் பிரதாப்புங்கிறதும் திருடிய கிரீடங்களை 3 லட்சத்துக்கு வித்துட்டதா அவன் கூறியுள்ள நிலையில் போலீஸார் அதை மீட்க நடவடிக்கை எடுத்து வராங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.